இன்று அஹ், நாலாவது நாளாக தொடர்ச்சியாக அஹ், சாகும் வரை உண்ணாவிரத அஹ், போராட்டம் என்ற வகையிலே உணவு தவிர்த்து அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், சுகாதார ரீ சுகாதார ஆலோசகனுடைய ஆலோசனைகளையும் தாண்டி அஹ், ஒரு சில சகோதரர்கள் இந்த தொடர் உண்ணாவிரத உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதுக்கான பல நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் அவர்கள் இந்த உண்ணாவிரத அஹ், உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபடுறார்கள். அவர்கள் தற்பொழுது இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டு இருப்பது அஹ், ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக. அப்போ ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இருக்கும் பொழுது ஜனாதிபதி அவர்களுக்கு தான் நேரடியாக இந்த பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அஹ், கல்வி அமைச்சுக்கு முன்பாகவோ பிரதமருடைய அலுவலகத்துக்கு முன்பாகவோ இல்லாட்டி வேறு எவருடைய அலுவலகத்துக்கு முன்பாக வேறு எவரிடமும் நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே போய் அவங்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடவில்லை. அவர்கள் ஜனாதிபதி அவர்களுடைய அஹ், வாசலிலே தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் இதுவரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் இந்த அஹ், இளைஞருடைய கோரிக்கைகளை அஹ், கவனம் எடுக்கும் வகையாக ஜனாதிபதி சார்பாகவோ இல்லாட்டி எவருமே அஹ், இந்த இடத்துக்கு அரசாங்க தரப்பால் நான் எனக்கு இன்னும் வந் அஹ், வரவில்லை. இதிலே மிக முக்கியமாக சொல்ல வேணும், இதிலே இருக்கிற பலர் கடந்த காலத்திலே அஹ், தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள், தேசிய மக்கள் சக்தி போன்ற அரசாங்கம் ஊடாகத்தான் தங்களுக்கு நீதி கிடைக்கும் எல்லாம் நம்பிக்கை வைத்தவர்கள். அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்களிடம் அஹ், ஒரு அன்பான வேண்டுகோள், இவர்களுடைய அஹ், எந்த ஒரு இளைஞருக்கும் உயிர் சேதமோ இல்லாட்டி ஏதோ உயிருக்கு பாதிப்போ இல்லாட்டி அவங்களுடைய சுகாதார ரீதியாக இன்னும் மோசமான நிலைக்கு போக முதல் உடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் இந்த காலி முகத்திலே இருந்து நாங்கள் இந்த கோரிக்கை முன்வைக்கின்றோம். இவ்வாறான போராட்டங்களை இந்த நாட்டுக்கு செய்து காட்டியது உங்களுடைய ஜேவிபி கட்சியை சேர்ந்தவர்கள் தான். இன்று உங்களுடைய அஹ், போராட்ட வடிவங்களை அவர்கள் உங்களுக்கு எதிராகவே அஹ், உங்களுக்கு உங்க உங்களுக்கு எதிராகன்றதையும் விட உங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக செயல் அஹ், செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுக்காக நீங்கள் இந்த அஹ், இவங்களுடைய கோரிக்கையாவது ஆ குறைந்தபட்சம் கேட்டு அறிய வேண்டும் என்றதை இந்த இடத்துல இருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.